அகரத்தின் அன்பு வணக்கங்கள். விஷ்ணுவின் பக்தன்தான் piragalathan. பக்தன் என்றால் சாதாரண பக்தன் கிடையாது. தாயின் வயிற்றில் இருக்கும்போதே திருமாலின் பரம பக்தனாக வளர்ந்தான். தன் தந்தையின் நாமத்தை உச்சரிக்க கட்டாயப்படுத்தியவர்களின் முன்னால் ஓம் நமோ நாராயணா என்ற ஹரியின் நாமத்தை உச்சரித்து தந்தையையே எதிர்த்து நின்றான். இப்படிப்பட்ட விஷ்ணுவின் பக்தனான பிரகலாதனின் முற்பிறவியின் கதை இரண்டு விதமாக கூறப்படுகின்றது. அதனை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒருமுறை இரண்டு முனிவர்கள் கடுமையாக விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தனர். இவர்களின் தவத்தின் பயனால் வைகுண்டம் செல்வதற்கு வழி கிடைத்தது. எனவே பூலோகத்திலிருந்து நடந்தே வைகுண்டம் வாசலை அடைந்தனர். அங்கு வைகுண்ட வாசலை ஜெயனும் விஜயனும் காவல் காத்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் இரு முனிவர்களும், வாயிற்காப்பாளர்களே, ஸ்ரீமன் நாராயணனே எங்கள் குலதெய்வம். நாங்கள் அவரை காண நீண்ட நாட்கள் தவம் இருந்தோம். அதன் பயனால் இன்று வைகுண்டத்தின் வாசலுக்கு வந்துவிட்டோம். இது நாங்கள் பெற்ற பெரும் புண்ணியம். நாராயணனை பார்த்துவிட்டால் போதும், வைகுந்த பதவியும் கிடைத்துவிடும். பிறப்பற்ற இன்ப வாழ்க்கை பெற நாராயணனின் தரிசனமும் கரிசனமும் எங்களுக்கு வேண்டும். எனவே கதவை திறங்கள், நாங்கள் உள்ளே சென்று ஸ்ரீமத் நாராயணனை தரிசிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். ஆனால் வாயிற்காவலர்களாகிய ஜெயனும் விஜயனும் அவர்களை விடவில்லை. முனிவர்களே, நீங்கள் வருவது பற்றியோ ஸ்ரீமத் நாராயணனை தரிசிப்பதனை பற்றியோ எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை. எனவே உங்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, நீங்கள் போகலாம் என்றனர். முனிவர்கள் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தனர். ஆனால் வாயிற்காவலர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. வாயிற்காவலர்களே, நாங்கள் பூலோகத்திலிருந்து கால்நடையாகவே வைகுண்டம் வந்துள்ளோம். அதுவும் பூலோகத்தில் நாங்கள் விஷ்ணு பகவானை தரிசனம் செய்வதற்காக பல வடிவங்களில் பல கடுமையான தவங்களை மேற்கொண்டுள்ளோம். அப்படிப்பட்ட எங்களை நீங்கள் இருவரும் அனுமதிக்கவில்லை என்றால் மிகப்பெரிய பாவம் உங்களை வந்து சேரும். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்கலாமா? தயவு செய்து எங்களை உள்ளே விடுங்கள் என மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொண்டனர் முனிவர்கள். அதற்கு முனிவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட தவங்களை நீங்கள் மேற்கொண்டிருந்தாலும் ஸ்ரீமத் நாராயணன் சொல்லியவர்களை தவிர மற்ற யாவரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது என்று கூறினார்கள். அதனை கேட்ட முனிவர்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. நாராயணா நாராயணா என கத்த ஆரம்பித்தனர். நாராயணா, எங்களுடைய கஷ்டங்கள் உனக்கு தெரியவில்லையா? நீ பாற்கடலில் பள்ளி கொண்டு அப்படியே உறங்கிவிட்டாயா? உன் காவலர்கள் செய்யும் கொடுமைகள் உனக்கு தெரியவில்லையா? இதுதான் நீ பக்தர்களை வரவேற்கும் லட்சணமா? எழுந்து வா, இல்லாவிட்டால் நாங்கள் இங்கேயே உயிரை விட்டுவிடுவோம் என மீண்டும் மீண்டும் கத்தினார்கள்.
அனைத்தையுமே தன் ஞானத்தின் மூலம் அமைதியாக கண்காணித்துக் கொண்டிருந்த விஷ்ணு பகவான் திடீரென்று எழுந்து வைகுண்டத்தின் வாசல் பக்கமாக வந்தார். அங்கு வாயிற்காவலர்களும் முனிவர்களும் இருப்பதை பார்த்து பதறி போய் ஓடி வருவது போல முகப்பாவனையை வைத்துக்கொண்டு, முனிவர்களே, என்ன நடந்தது என்று அப்பாவித்தனமாக கேட்டார். ஸ்ரீமத் நாராயணனை கண்ட முனிவர்கள் அங்கு நடந்ததையெல்லாம் மறந்து தங்களையும் மறந்து விஷ்ணு பகவானின் காலில் விழுந்து வணங்கினார்கள். பிறகு முனிவர்களிடம் என்ன ஏது என்று விசாரித்தார் விஷ்ணு பகவான். அங்கு நடந்தவற்றையெல்லாம் விளக்கமாக கூறினார்கள் முனிவர்கள். அதனை கேட்ட விஷ்ணு பகவான் ஜெயன் விஜயனை அழைத்து, ஏய் முட்டாள்களே, என்னை காண வருபவர்களின் தராதரத்தை அறிந்து அவர்களை நீங்கள் உள்ளே விட வேண்டாமா? வைகுண்டத்திற்கு முதன் முதலாக என்னை பார்க்க வந்தவர்களை தடுத்து நிறுத்திய காரணத்தால் நீங்கள் மனிதர்களாக பிறப்பீர்கள் என்ற சாபத்தை கொடுத்தார் விஷ்ணு பகவான். அதனை கேட்டு வாயிற்காவலர்கள் துடிதுடித்து போனார்கள். அந்த சாபத்தை திரும்ப பெறும்படி மன்றாடி கேட்டுக்கொண்டனர். ஆனாலும் நாராயணன் எதற்கும் மசியவில்லை. துவாரபாலகர்களே, உங்களுக்கு தண்டனை என்பது நிச்சயம். அது எந்த வகையான தண்டனை என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். ஒன்று, நீங்கள் பூலோகத்தில் கொடியவர்களாக பிறந்து என்னை எதிர்த்து போரிட்டு மடிந்தால் நீங்கள் மூன்று பிறவிகள் மட்டுமே எடுத்து மீண்டும் என்னை வந்து சேரலாம். ஒருவேளை நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் ஏழு பிறவிகள் எடுக்க வேண்டும். இதில் உங்களுக்கு எது வேண்டும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறிய விஷ்ணு பகவான் அப்படியே முனிவர்கள் பக்கமாக திரும்பி, முனிவர்களே, நீங்கள் மிகப்பெரிய தவ வலிமை கொண்டவர்கள். உங்களுக்கு கோபம் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் தன்னிலை மறந்து கோபத்தின் உச்சிக்கே சென்று சத்தம் எழுப்பி வைகுண்டத்தின் அமைதிக்கு குந்தகம் விளைவித்து விட்டீர்கள். எனவே நீங்கள் மனிதர்களாக பிறந்து, அதுவும் பூலோகத்தில் என்னுடைய பக்தர்களாக பிறந்து கோபத்தை ஒழித்து மீண்டும் வைகுண்டம் திரும்புவீர்கள் என கூறிவிட்டு மறைந்து போனார் விஷ்ணு பகவான். அந்த முனிவர்களில் ஒருவர்தான் விஷ்ணுவின் பக்தனாக பிறந்த piragalathan. வாயிற்காவலர்களாக இருந்த ஜெயன் இரண்யகசிபு என்ற பெயரிலும் விஜயன் இரணியன் என்ற பெயரிலும் சகோதரர்களாக பூமியில் அவதாரம் எடுத்தனர். இரண்யகசிபுவை விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து வதம் செய்தார். அதே நேரம் இரணியன் தன்னுடைய கடுமையான தவத்தால் பிரம்மனிடம் பல வரங்களை பெற்றிருந்தான். அதில் ஒரு வரம்தான் தனக்கு எப்படி மரணம் நிகழ வேண்டும் என்ற வரம். அதாவது பலசாலியான எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் தன்னை கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றிருந்தான். இதன் காரணமாகவே தேவர்களையெல்லாம் அடிமைப்படுத்தி உலகையே ஆண்டு வந்தான் இரண்யன். எல்லோரையும் இரணியாய நமக என்று சொல்லும்படி கட்டளையிட்டிருந்தான். அப்படிப்பட்ட இரணியனுக்குத்தான் மகனாக பிறந்திருந்தான் piragalathan.
தான் கருவில் இருக்கும்போதே நாராயணா எனும் நலம் தரும் நாமத்தை கேட்டுக்கொண்டே சொல்லிக்கொண்டே கருவில் வளர்ந்தான். எல்லோரும் இரணியனுக்கு பயந்து அவனை வணங்கி ஓம் இரணியாய நமக என்று கூறி வந்தனர். ஆனால் தன் மகன் மட்டும் ஓம் இரணியாய நமக என்று கூறுவதற்கு பதிலாக ஓம் நமோ நாராயணா என்று கூறுவதை கேட்டு வெகுண்டு எழுந்தான் இரணியன். தன் மகன் பிரகலாதனுக்கு பல்வேறு விதமாக அறிவுரை கூறியும் கூட தனக்கு நாராயணன் மட்டுமே தெய்வம் என்று கூறி இரணியனின் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சினான். இதனால் கோபம் தலைக்கு ஏறியது இரணியனுக்கு. விளைவு, தன் மகன் பிரகலாதனை கொல்வதற்கு கட்டளையிடுகின்றான். அதன்படி காவலர்கள் ஓரிடத்தில் தீயை மூட்டி அங்கு பிரகலாதனை இறங்க செய்தனர். ஹரி என்று கூறியவாறே தீயில் இறங்கினான். மறுகணமே அவனை அந்த தீ சுடாமல் குளிர்ச்சியை கொடுத்தது. அடுத்து பிரகலாதனை யானையை விட்டு மிதிக்க வைக்க முயற்சி எடுத்தனர். ஆனால் யானை அவனை வணங்கிவிட்டு சென்றது. அடுத்து பாம்பை விட்டு கடிக்க விட்டனர். அதிலும் அவர்களுக்கு தோல்வியே மிஞ்சியது. இரணியன் செய்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தன. அனைத்திலிருந்தும் விஷ்ணு பகவான் பிரகலாதனை காப்பாற்றினார். ஹரி ஹரி என்று எப்பொழுதும் ஜபித்து கொண்டே இருந்த பிரகலாதனை பார்த்த இரணியன், எப்போதும் ஹரி ஹரி என்று ஜபித்து கொண்டே இருக்கின்றாயே, உன் ஹரி எங்கே இருக்கின்றான், எனக்கு காட்டு என்றான் இரணியன். அதற்கு piragalathan, என் ஹரி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். அதனை கேட்டு மீண்டும் கோபமடைந்த இரணியன், எங்கே இந்த தூணில் உன் ஹரி இருக்கிறானா என்று பார்ப்போம் என்று கூறி அருகில் இருந்த தூணை எட்டி உதைத்தான். மறுகணமே அந்த தூணை பிளந்து கொண்டு விஷ்ணு பகவான் narasimma அவதாரம் எடுத்து இரணியன் பிரம்மனிடம் வாங்கிய வரம் வலுவா வண்ணம் இரணியனை தன் கூரிய நகங்களால் குத்தி கொலை செய்தார். அதன் பிறகு மீண்டும் piragalathan வைகுண்டத்திற்கு சென்று விஷ்ணுவுடன் ஐக்கியமானான். இதுவே piragalathan பிறப்பு பற்றி கூறப்படும் ஒரு கதையாகும். அடுத்து piragalathan பிறப்பு பற்றி கூறப்படும் இன்னொரு கதையை நாம் பார்ப்போம். முன்னொரு காலத்தில் துவாரகையில் சிவசர்மா என்ற ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். இவர் சாஸ்திரங்கள், வேதங்கள், யாகங்கள் என அனைத்திலும் சிறந்தவராக திகழ்ந்தார். பல மந்திர தந்திரங்களையும் இவர் கற்றிருந்தார். அந்த சிவசர்மாவுக்கு ஞஞ்ஞ சர்மா, வேத சர்மா, தர்ம சர்மா, விஷ்ணு சர்மா, சோம சர்மா என ஐந்து மகன்கள் இருந்தனர். இவர்கள் அனைவரும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று தன் தந்தையின் கூற்றுப்படி வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் சிவசர்மா தன் ஐந்து மகன்களையும் சோதிக்க விரும்பினார். எனவே ஒரு நாள் தன்னுடைய முதல் மகனான ஞஞ்ஞ சர்மாவை அழைத்தார். அப்போது சிவசர்மா தன் மனைவி இறந்து கிடப்பது போன்ற ஒரு மாயையை அங்கு உருவாக்கியிருந்தார். அப்போது அங்கு வந்த தன்னுடைய மூத்த மகனிடம் ஒரு கத்தியை கொடுத்து உன் தாயின் உடலை துண்டு துண்டுகளாக வெட்டி வீசி எறியுமாறு கூறினார். மூத்த மகனும் தந்தையிடம் எந்த கேள்வியும் கேட்பாமல் அவர் கூறியவாறே செய்தான். அதனை பார்த்த சிவசர்மா தன்னுடைய பெரிய மகன் தன்னிடம் பக்தி உள்ளவனாகத்தான் இருக்கிறான் என்று முடிவு செய்து கொண்டான்.
அடுத்ததாக ஒரு அழகிய பெண்ணை உருவாக்கினார். தன்னுடைய இரண்டாவது மகன் வேதசர்மாவை அழைத்து, மகனே, அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், அதற்கான ஏற்பாடுகளை செய் என்றார். முதலில் அவள் அவனின் தந்தையை திருமணம் செய்து கொள்ள மறுத்தாள். மேலும் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினாள். அதற்கு இரண்டாவது மகன் மறுத்து தன் தந்தையை மட்டுமே மணக்க வேண்டும் என்று கூறினான். அதற்கு அவள், உன் தலையை வெட்டி எனக்கு வெகுமதியாக கொடுத்தால் நான் உன் தந்தையை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினாள். அவள் சொல்லி முடிப்பதற்குள் இரண்டாவது மகன் தன்னுடைய தலையை வெட்டி அவளிடம் கொடுத்தான். அதனையெல்லாம் கண்டு அவனின் தந்தை மெய் சிலிர்த்து போனார். இரண்டாவது மகனும் தன்னிடம் பக்தி உள்ளவனாகத்தான் இருக்கிறான் என எண்ணி மகிழ்ந்தான். இரண்டாவது மகனின் தலையை எடுத்து தன்னுடைய மூன்றாவது மகனிடம் கொடுத்தான் தந்தைக்காரன். அதனை வாங்கிய மூன்றாவது மகன் தர்ம தேவதையை பிரார்த்தனை செய்து தன் தந்தையை வணங்கினான். அதன் மூலம் இறந்து போன இரண்டாவது மகன் உயிரோடு வந்தான். உயிரோடு வந்த இரண்டாவது மகனும் மூன்றாவது மகனும் தன்னுடைய தந்தையை வணங்கினார்கள். அதனை கண்ட தந்தை தன்னுடைய மூன்றாவது மகனும் தன் மீது அதிக பக்தி உள்ளவனாகத்தான் இருக்கிறான் என்று எண்ணி மகிழ்ந்து போனார். தன்னுடைய நான்காவது மகனான விஷ்ணு சர்மாவை சோதிக்க எண்ணிய சிவசர்மா நான்காவது மகனை அழைத்து, மகனே, நான் ஒரு அழகிய பெண்ணை மணக்க விரும்புகிறேன். எனவே எனக்கு முதுமையும் நோயும் வராமல் இருக்க வேண்டும். அதற்கு தேவலோகத்தில் இருக்கும் அமிர்தம் வேண்டும். எனவே நீ தேவலோகம் சென்று அந்த அமிர்தத்தை எனக்கு எடுத்து வா என்று கூறி நான்காவது மகனை தேவலோகம் அனுப்பி வைத்தார். தேவலோகம் சென்ற நான்காவது மகன் விஷ்ணு சர்மாவை திசை திருப்புவதற்காக இந்திரன் மேனகை, திலோத்தமை, ரம்பை மற்றும் பூதங்கள், பேய்கள் போன்றவற்றை அனுப்பி திசை திருப்ப முயற்சி செய்தான். ஆனால் எதற்கும் அசையாமல் தந்தைக்கு தேவையான அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு பூலோகம் வந்தான். அதனை கண்ட சிவசர்மா தன்னுடைய நான்காவது மகனும் தன் மீது பக்தி கொண்டவன் என்பதை அறிந்து மகிழ்ச்சி கொண்டான். மறுகணமே தன் மாயையால் தன் மனைவியை இறக்க செய்திருந்த சிவசர்மா மீண்டும் தன் மனைவிக்கு உயிரை கொடுத்து பிள்ளைக்கு எதிரே வரவழைத்தார். அதனை கண்ட மகன்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அப்போது அவர்களிடம், உங்களை சோதிக்கவே நான் இவ்வாறு செய்தேன். உங்களுடைய பக்தியைக் கண்டு நான் மெய் சிலிர்த்து போனேன் என்று கூறி ஏற்கனவே சோதித்த அந்த நால்வரையும் விஷ்ணு லோகத்திற்கு அனுப்பி வைத்தார். கடைசி மகனான சோமசர்மா மட்டுமே பூலோகத்தில் இருந்தான். சிவசர்மா தன் கடைசி மகனான சோமசர்மாவிடம், மகனே, நானும் உன் தாயும் தீர்த்த யாத்திரை செல்கின்றோம். நாங்கள் திரும்பி வரும் வரை இந்திரலோகத்திலிருந்து எடுத்து வந்த இந்த அமிர்தத்தை பத்திரமாக வைத்துக்கொள். திரும்பி வந்தவுடன் உன்னிடம் வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு தீர்த்த யாத்திரை சென்றார்கள் கணவனும் மனைவியும். சில ஆண்டுகளுக்கு பிறகு சிவசர்மாவும் அவனுடைய மனைவியும் தொழு நோயாளிகளாக மாறி வீடு திரும்பினார்கள். அதனை கண்ட ஐந்தாவது மகன் தன் தாய் தந்தையருக்கு மனம் நோகாமல் சிகிச்சை செய்து பணிவிடை செய்து வந்தான். பிறகு தன்னுடைய மகனிடம், மகனே, நான் கொடுத்த அமிர்தத்தை உண்டால் மட்டுமே இந்த தொழு நோயிலிருந்து எங்களால் முழுமையாக குணமடைய முடியும்.
எனவே நீ அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வா என்று கூறினார். ஐந்தாவது மகன் சோமசர்மா அந்த அமிர்த கலசத்தை எடுப்பதற்காக உள்ளே சென்றான். அதே நேரம் தந்தை சிவசர்மா தன்னுடைய மாயையின் மூலமாக அந்த அமிர்தத்தை மாயமாக மறைய செய்திருந்தார். அதே நேரம் ஐந்தாவது மகனான சோமசர்மா அமிர்த கலசத்தில் அமிர்தம் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். இருந்தும் தன் தந்தையின் மீதுள்ள பக்தியின் மகிமையால் மீண்டும் கலசத்தில் அமிர்தம் நிறையும்படி செய்தான். பிறகு அதை கொண்டு வந்து தன் தந்தையிடம் கொடுத்தான். அந்த அமிர்தத்தை பருகிய கணவனும் மனைவியும் நலமடைந்தனர். மேலும் ஐந்தாவது மகனும் தன் மீது மிகுந்த பக்தியுடையனாக இருக்கிறான் என்பதனை அறிந்த சிவசர்மா மகிழ்ந்து தன் மனைவியை அழைத்து கொண்டு விஷ்ணுலோகத்தை அடைந்தார். பிறகு சிவசர்மாவின் ஐந்தாவது மகனான சோமசர்மா தவம் செய்வதற்காக கனகத்திற்கு சென்றான். அங்கு அவனின் தவத்தை கெடுக்க பல அரக்கர்கள் முயற்சி செய்தனர். அவர்களை கண்ட சோமசர்மா அச்சத்தினால் மரணமடைந்தான். எனவே அரக்கர்களால் இறந்த அவன் மறுபிறவியில் அரக்க வம்சத்திலேயே பிறந்தான். அவன் செய்த புண்ணியத்தால் மிகப்பெரிய விஷ்ணு பக்தனாக இரணியனின் மகனாக பிறந்தான். அவன்தான் piragalathan. பிறகு தன் தந்தையின் மரணத்திற்கு தானே காரணமாக இருந்தான். இதுவே piragalathan பிறந்ததற்கு கூறப்படும் இன்னொரு கதையாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.